ஒரு காலத்தில் பரந்த கடலின் பிரகாசமான நீல நீரில் ஃபின்லி என்ற விளையாட்டுத்தனமான இளம் டால்பின் வாழ்ந்து வந்தது. ஃபின்லி சாதாரண டால்பின் அல்ல. அவரைச் சுற்றியுள்ள அனைத்து கடல்வாழ் உயிரினங்களையும் வியப்பில் ஆழ்த்தும் வகையில் உயரமான காற்றில் குதித்து சிலிர்க்கச் செய்யும் சிறப்புத் திறமை அவருக்கு இருந்தது. ஒரு காலையில் ஃபின்லி அதிகாலையில் எழுந்து பவளப்பாறைக்கு நீந்தினார். அங்கு அவரது நண்பர்கள் வண்ணமயமான மீன் மற்றும் புத்திசாலித்தனமான வயதான ஆமை டைட்டல் ஒவ்வொரு நாளும் அரட்டையடிக்கவும் விளையாடவும் கூடினர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பின்லி மகிழ்ச்சியுடன், இன்று நாம் என்ன செய்வோம்?
கப்பல் விபத்துக்கு அருகில் ஒரு புதிய விளையாட்டு விளையாடப்படுவதாக நான் கேள்விப்பட்டேன். டைட்டல் மெதுவாக தனது பழைய கண்களை சிமிட்டினார். இது ரிங் சேஸ் என்று அழைக்கப்படுகிறது.
ஆஹ், வேடிக்கையாக இருக்கிறது. ஃபின்லி கூச்சலிட்டார். போய் பார்க்கலாம்.
எனவே அவர்கள் நீந்தினர். பின்னே தனது நேர்த்தியான சாம்பல் நிற உடலுடன் தண்ணீருக்குள் சிரமமின்றி சறுக்கினார். அவர்கள் கப்பல் விபத்தை அடைந்தபோது ஒரு குழு டொல்பின் மீன்களும் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களும் அங்கு விளையாடிக் கொண்டு இருந்ததைக் கண்டனர். அங்கு டால்பின்களால் தண்ணீரில் தூக்கி வீசப்பட்ட கடற்பாசியால் செய்யப்பட்ட வளையங்கள் வழியாக நீந்தி விளையாடுவதுதான் விளையாட்டு.
அன்று முதல் ஃபின்லி தனது அற்புதமான பாய்ச்சல்களையும் புரட்டுகளையும் தொடர்ந்து விளையாடினார். ஆனால் அவர் எப்பொழுதும் தனது நண்பர்களைச் சேர்த்துக் கொள்வதையும் அவரைச் சுற்றியுள்ள அனைவருடனும் கடலின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதையும் உறுதி செய்தார்.